இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, பன்னீரை வச்சு பன்னீர் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு 5 வெங்காயம், 2 கறி மிளகாய் எடுத்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு டைஸ் டைஸாக கட் பண்ணிப்போம். எப்படி டைஸ் டைஸாக கட் பண்ணுறதுண்டா, இப்படி எடுத்துகிட்டு இந்த மாதிரி 1/2 1/4ஆக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி 1/4ஆக டைஸ் கட் பண்ணிக்கணும். இதையும் டைஸாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி 1/2ஆக கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சென்டர் ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி டைஸாக. இந்த மாதிரி டைஸாக கட் பண்ணிக்கணும். இது கூடயே 3 வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே 2 டொமேட்டோ வந்துட்டு நல்லா பேஸ்ட் அடிச்சு எடுத்துப்போம். தக்காளியை எடுத்து பேஸ்ட் பண்ணி எடுத்துப்போம் மிக்ஸி ஜாரில் போட்டு. இப்போ இந்த பவுலில் 200 கிராம் வந்துட்டு பன்னீர் எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒரு பவுல் எடுத்து போட்டுப்போம். அது கூடயே வெட்டி வச்சுருக்க கறி மிளகாயும் வெங்காயத்தையும் போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். இதே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ கொஞ்சமாக இது கூடயே ஆயில் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆயிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிப்போம். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அது கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம்.
இருக்கிற பன்னீரெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு. இப்போ பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டோம். இது கூடயே இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் இதை மாற்றி வச்சுப்போம். பன்னீர் ஃப்ரை பண்ண கடாயிலேயே இப்போ ஆயிலை மறுபடியும் விட்டுப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் ஜீரா போட்டுப்போம். இது கூடயே வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சாப் பண்ணி அதை போட்டுப்போம்.
23 தேதி.
ஓகே, இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுப்போம் கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூடயே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். பச்சை வாசனை போயிட்டு இப்போ என்ன பண்ணால் இதுக்குள்ளேயே ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறத அப்படியே ஊற்றிப்போம் அதை கூடயே. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். நல்லா திருப்பி இப்போ இது கூடவே அரைச்சி வச்சுருக்க கேஷ்நட் பேஸ்ட்டை ஊற்றிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அது கூடயே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை போடுவோம். போட்டு விட்டு நல்லா கிளறி ஒரு 10 மினிட்டு நல்லா குக் பண்ணி விட்டால் கிரேவி ரெடி. பார்த்தீங்கன்னா கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ கடைசியாக இது கூட கஸ்தூரி மேத்தியை போட்டு எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிரேவிலேருந்து ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு, அப்படி பிரிஞ்சு வந்தாலே கிரேவி ரெடின்னு அர்த்தம். ஸோ இப்போ கிரேவியை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.